ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கம். வெயிட் கெயின் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். உடம்புல ஹீட் இருக்கணும். அந்த ஹீட்டை விட அதிகமான ஹீட் நம்ம உடம்புல இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும் உணவில் இருக்கிற ஃபேட்டு அந்த கொழுப்பு சத்தெல்லாம் கரைக்க ஆரம்பிக்கும். யூஸ்வலாக குண்டா இருக்கிறவங்களோட உடம்புல ஹீட் அதிகமாக ஆகுச்சுன்னா கொழுப்பு சத்து குறைய ஆரம்பிக்கும் போது உடம்பு ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ பாடி ஹீட் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம உணவில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்து கரைய ஆரம்பிக்கும். உங்கள் உடம்புல என்ன தான் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டாலும் உடம்புல சேராது. ஃபஸ்ட்டு வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஹெல்த்தியான ஃபுட் எடுக்கிறத விட பாடி ஹீட்டை குறைக்கணும். பாடி ஹீட்டை குறைக்கிறதுக்கு முன்னாள் நைட்டே கொஞ்சம் வெந்தயத்தை தண்ணியில் ஊற வச்சிருங்க. காலையில் எழுந்த உடனே அந்த வெந்தயத்தை அப்படியே நீங்கள் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிடலாம். ஸோ இப்படி பண்ணும்போது பாடி ஹீட் ஈஸியாக ரெடியூஸ் ஆகும். அடுத்தது நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது உடம்புல இருக்கக்கூடிய ஹீட் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். வாரத்தில் 2 வாட்டியாவது நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. நீங்கள் என்ன தான் ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டாலும் வெயிட் கெயின் ஆகாது. வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பாடியில் இருக்கக்கூடிய ஹீட்டை நீங்கள் ரெடியூஸ் பண்ணிவிட்டு ஹெல்த்தியான ஃபுட்டை நீங்கள் சாப்பிடலாம். பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டில் முக்கியமான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டையில் அதிகமான ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. நீங்கள் மார்னிங் பாயில் பண்ண முட்டை சாப்பிட்ணும், லஞ்ச் டைமில் பாயில் பண்ண முட்டை சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு 2 முட்டை பாயில் பண்ணி சாப்பிட்ணும். ரெண்டாவதாக மீட்லாம் சாப்பிட்லாம். சிக்கன், மட்டன் இந்த மாதிரிலாம் நீங்கள் நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்லாம். மூணாவது கிழங்கு வகைகளை அதிகமாக சாப்பிட்லாம். அதுலேயும் பொதுவாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குல அதிகமான மாவு சத்து இருக்குது. இது நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், பொரியல் செஞ்சு கூட சாப்பிட்லாம். நாலாவதாக பார்க்கக்கூடியது பால். பாலில் அதிகமான குட் ஃபேட் இருக்குது. ஸோ நீங்கள் டெய்லியுமே 2 கிளாஸ் பால் நீங்கள் கட்டாயமாக குடிக்கணும். ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது வேர்க்கடலை. வேர்க்கடலையை டெய்லியுமே நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், உங்களோட வெயிட் கெயினை ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாடி ஹீட்டை குறைச்சிட்டு ஸோ அதுக்கப்புறமா ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.